வணக்கம் மக்களை, சற்று முன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகிறது. என் மகனுக்கு பதவி வேணும், துரைமுருகன் கண்டிஷனா, தீவிர அரசியலுக்கு முற்றுப்புள்ளி. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது என்னுடைய மகனான கதிர் ஆனந்துக்கு பதவி கொடுத்தால்தான் நான் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்தே நான் ராஜினாமா செய்து கொள்கிறேன் என துரைமுருகன் கண்டிஷனும் தெரிவித்துள்ளாராம். அந்த நிலையில்தான் அதேபோல் வரும் தேர்தலில் சீட் வேண்டாம் என சொல்லிவிட்டு தீவிர அரசியலிருந்து ஒதுங்கிக் கொள்வதாகவும் என்ற யோசனையில் துரைமுருகன் இருக்கிறார் என்று கூறப்படுகிறதா. திமுக தலைமை கழகத்தில் பொதுச் செயலாளர் பதவியில் விரைவில் கைமாறவிருப்பதாக துரைமுருகனிடம் இருக்கும் பொழுது பொதுச் செயலாளர் பதவியை டி ஆர் பாலுவிடம் ஒப்படைப்பதற்கான முடிவை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் எடுத்துள்ளதாக கூறி வருகிறார். அந்த நிலையில்தான் திமுகவின் மூத்த தலைவராக அனுபவம் வாய்ந்தவராகவும் துரைமுருகன் இருப்பதால் எந்த ஒரு அதிருப்தியும் இல்லாமல் அவர் பொதுச் செயலாளர் பதவியில் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஸ்டாலின் விரும்புகிறாராம். துரைமுருகனோ மீது அதிருப்தியில் எதுவும் கிடையாது. வயது மூப்பு காரணமாகவோ அவருக்கு உடல்நலம் சரியில்லாத போவல்தான் பதவியை கைமாற்ற ஸ்டாலின் முடிவெடுப்பதாகவும் கூறியிருந்தாராம். ஆனால் பொதுச் செயலாளர் பதவியை வேறு ஒருவரிடம் ஒப்படைப்பதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து வந்த துரைமுருகன் தற்போது ஒரு கண்டிஷனும் இறக்கி வந்துள்ளாராம். அதாவது ஆட்சியில் முக்கிய பொறுப்புகள் ஒன்றை கொடுத்தால் பொதுச் செயலாளர் பதவியை நானே ராஜினாமா செய்து கொள்கிறேன் என பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் கூறப்படுகிறதா. அதே போலதான் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் சீட்டு வேண்டாம் என்று துரைமுருகன் சொல்லியும் ஸ்டாலின் சொல்லப்போவதாக பேச்சு இருக்கிறதாம். உடல்நல பிரச்சனை காரணமாக அடிக்கடி மருத்துவமனை செல்வதால் துரைமுருகனுக்கு ஓய்வு தேவைப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அந்த நிலையில்தான் அவரிடமிருந்து பொதுச்செயலாளர் பதவியை வேறு ஒருவருக்கு மாற்றுத் தருவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் பேச்சுவார்த்தை போவதாகவும் கூறியுள்ளதாம். மேலும் ஆனால் தனது மகனின் அரசியல் எதிர்காலத்துக்கு கட்சியிலிருந்து என்ன தேவையோ அதை வாங்கி கொண்டு தான் தீவிர அரசியலிருந்து நான் ஒதுங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருக்கிறேன் என்று துரைமுருகன் கராராக இருக்கிறார் என்று கூறப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.